நீங்கள் இணைந்திருப்பது Tharani Fm செய்திகளோடு. சிறுமியை கடத்தியமைக்கான உண்மை காரணத்தை கூறிய சந்தேக நபர். பாடசாலை மாணவியை கடத்திச் சென்ற நிலையில் கைது செய்யப்பட்ட இளைஞன் மாணவியை கடத்தியமைக்கான காரணத்தை வெளிப்படுத்தியுள்ளார். குறித்த சந்தேக நபர் தனது மாமாவின் மகளையே இவ்வாறு கடத்தி சென்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். போலீஸ் காவலில் உள்ள சந்தேக நபர் ஜப்பானில் 2 ஆண்டுகளுக்கு மேலாக வேலை செய்ததாகவும் அங்கு சம்பாதித்த பணத்தை தனது மாமாவிடம் கொடுத்ததாகவும் கூறியுள்ளார். பணம் தனக்கு திருப்பி தரப்படாததால் இதுபோன்ற செயலை செய்ய தூண்டப்பட்டதாகவும் சந்தேக நபர் தெரிவித்தார். தபுலகல பகுதியில் தொழிலதிபர் ஒருவரின் 18 வயது மகள் கடத்தப்பட்ட நிலையில் கடத்தப்பட்ட மாணவி மற்றும் சந்தேக நபரை கைது செய்ய 5 போலீஸ் குழுக்களை பயன்படுத்தி விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. அதன்படி கடத்தலை மேற்கொண்ட சந்தேக நபரின் கைபேசி தரவுகளை பகுப்பாய்வு செய்ததில் சந்தேக நபர் அம்பாறை போலீஸ் பிரிவில் இருப்பது தெரிய வந்தது. இது தொடர்பாக அம்பாறை போலீஸ் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து சந்தேக நபரும் சிறுமியும் இன்று காலை அம்பாறை பேருந்து நிலையத்திலிருந்து கண்டிக்கு புறப்படும் சொகுசு பேருந்தில் இருந்தபோது போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர் போலீஸ் காவலில் இருப்பதாகவும் சிறுமியை வைத்தியரிடம் அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். தொடர்ந்தும் செய்திகளை பெற்றுக்கொள்ள Tharani FM news.com இணையதளத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.